கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரும் பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயில் சேவை அடுத்த 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை வரக்கூடிய வாராந்திர ரயில் இனி யஷ்வந்த்பூர் செல்லாது. அதே போலவே கர்நாடக மாநிலத்திலிருந்து இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில்களுக்கு மீண்டும் பழைய எண் வழங்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் 2022 முதல் கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் வரை வாராந்திர சிறப்பு ரயிலானது கடந்த ஓராண்டிற்கு மேலாக இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஓராண்டிற்கு மேலாகவே 3 மாதங்களுக்கு ஒரு முறை நீட்டிக்கப்படும் இந்த வாராந்திர சிறப்பு ரயில் சேவையானது தற்போது அதிரடியாக அடுத்த 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஒரு சிறப்பு ரயிலானது ஒரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் இயக்கப்படுகிறது என்றால் அது சில வருடங்களுக்காக சிறப்பு ரயிலாக இயக்கப்படும். அந்த ரயிலின் வரவேற்பை பொறுத்து அந்த ரயிலானது தொடர்ந்து இயக்கப்படுவதா நிரந்தர ரயிலாக மாற்றுவதா என்பது குறித்தெல்லாம் ரயில்வே வாரியமானது முடிவெடுக்கும். தற்போது இந்த சிறப்பு ரயிலானது கடந்த ஓராண்டிற்கு மேலாக இயக்கப்பட்டு வரும் நிலையில் அடுத்த 6 மாதங்களுக்கு டிசம்பர் இறுதி வரை நீட்டிப்பதாக தென்மேற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஹூப்ளியிலிருந்து தாவங்கிரி, அசுகிரி, பானஸ்வாடி, பெங்களூர், ஹொசூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக ராமநாதபுரம் வரை இந்த வாராந்திர ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. ஹூப்ளியிலிருந்து ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரை சனிக்கிழமைகளிலும், ராமநாதபுரத்திலிருந்து ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 29ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அடுத்த 6 மாதங்களுக்கு சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் IRCTC இணையதளங்களில் துவங்கப்படும். மேலும் தற்போது இந்த ரயிலானது பாம்பன் பாலம் மூடியிருக்கும் காரணத்தினால் ராமநாதபுரம் வரை மட்டுமே 2 மார்க்கத்திலும் இயக்கப்பட்டு வருகிறது. ஹூப்ளி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கப்பட்டாலும் இந்த ரயில் தற்போது ராமநாதபுரம் வரை மட்டும்தான் இயக்கப்பட்டு வருகிறது. முன்பதிவுகளும் ராமநாதபுரம் வரை மட்டுமே காட்டும். கர்நாடக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளை ராமேஸ்வரத்துடன் இணைக்கக்கூடிய ஒரு ரயிலாக வார இறுதி நாட்கள் இந்த ரயில் இருப்பதனால பொதுமக்களிடம் அதிக வரவேற்பு பெற்று இயங்கி வருகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இந்த ரயில் LHB பெட்டிகளாக தரம் உயர்த்தப்பட்டது என்பதும் நாம் அனைவருக்கும் தெரியும். இதே போலவே கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து தமிழ்நாட்டின் சென்னை சென்ட்ரல் வரை இயக்கப்படும் வாராந்திர ரயில் இனி யஷ்வந்த்பூர் செல்லாது என தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே தாதர் திருநெல்வேலி, தாதர் புதுச்சேரி இது போன்ற ரயில்கள் யஷ்வந்த்பூர் செல்லாது என கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டு இந்த மாதம் முதல் அந்த ரயில்கள் அனைத்துமே யஷ்வந்த்பூர் பைபாஸ் வழியாக திருப்பி விடப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இன்ஃபேக்ட் நம்ம ஏற்கனவே பார்த்த ஹூப்ளி ராமேஸ்வரம் கூட முன்னாடி யஷ்வந்த்பூர் போய் ரிவர்சல் போட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கடந்த ஏப்ரல் மாதத்திலேயே ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயிலும் யஷ்வந்த்பூர் பைபாஸ் வழியாக திருப்பி விடப்பட்டது. அதே போலதான் சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்படும் இந்த வாராந்திர ரயிலும் யஷ்வந்த்பூர் பைபாஸ் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 22697 22698 என்று அழைக்கப்படும் ஹூப்ளி சென்னை சென்ட்ரல் ஹூப்ளி வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலானது வரும் செப்டம்பர் 7ஆம் தேதியிலிருந்து ஹூப்ளியிலிருந்தும் செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் புறப்படும் ரயில்கள் இனி யஷ்வந்த்பூர் செல்லாது என அறிவித்திருக்கிறாங்க. 120 நாட்களுக்கு முன்பான முன்பதிவிலேயே இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு விட்டது. டைவர்டட் ரூட்ல இருக்கிற ஸ்டாப்பேஜஸ் மட்டும்தான் காட்டும், யஷ்வந்த்பூர் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த ரயிலுக்கான மாற்றியமைக்கப்பட்ட வழித்தடம் சிக் பானவாரிலிருந்து யஷ்வந்த்பூர் பைபாஸ், பானஸ்வாடி, கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட், ஜோலார்பேட்டை வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலானது யஷ்வந்த்பூர் செல்வதற்கு பதிலாக இனி SMVT Bangalore மற்றும் ஒயிட்ஃபீல்டு ஆகிய 2 ரயில் நிலையங்களிலும் கூடுதலாக நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. ஏற்கனவே பானஸ்வாடி, கிருஷ்ணராஜபுரம் போன்ற ரயில் நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்லும் நிலையில் தற்போது SMVT Bangalore மற்றும் ஒயிட்ஃபீல்டு ஆகிய 2 நிறுத்தங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்த சென்னை சென்ட்ரல் ஹூப்ளி ரயிலானது யஷ்வந்த்பூர் செல்லாது என தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே தென்மேற்கு ரயில்வே சார்பாக தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் பல்வேறு பயணிகள் சிறப்பு ரயில்கள் நிரந்தர எண் கொண்டு இயங்க இருக்கிறது. KSR பெங்களூரிலிருந்து தர்மபுரிக்கு இயக்கப்படும் மெமு ரயிலானது 66561 66562 என்ற எண்ணிலும், KSR பெங்களூரிலிருந்து ஜோலார்பேட்டைக்கு இயக்கப்படும் வரும் மெமு ரயிலானது 66550 66549 என்ற எண்ணிலும், யஷ்வந்த்பூரிலிருந்து ஹொசூருக்கு இயக்கப்பட்டு வரும் மெமு ரயிலானது 66565 66566 என்ற எண்ணிலும் இயக்கப்பட இருக்கிறது. யஷ்வந்த்பூர் ஹொசூர் இடையே இயக்கப்பட்டு வரும் மற்றொரு மெமு ரயிலுக்கான நிரந்தர எண் குறித்தான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறு 4 ரயில்கள் தமிழ்நாட்டிற்கு பேசஞ்சர் ரயில்களாக பெங்களூரிலிருந்து இயக்கப்படுகிறது. அதில் 3 ரயில்களுக்கான நிரந்தர எண் வழங்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. புதிய ரயில்வே கால அட்டவணை ஜூலை 1ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் அன்றைய தினம் முதல் இது நடைமுறைக்கு வருவதாகவும் அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.